ஹாய் கைஸ், நான் உங்கள் ஐடியஸ்மா. இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா நாகூரில் இருக்கேன். நாகூரில் வந்து ஒரு சூப்பரான ஒரு திருமணத்துக்கு வந்திருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் துவா செய்யணும். கண்டிப்பாக திருமணம், கண்டிப்பாக அந்த திருமணத்தில் வந்து எல்லாம் கலந்துக்கணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கலந்துங்க, துவா செய்யுங்க அப்படிங்கிறது தான். இப்போ வந்து சீனி போட்டிருக்காங்க ஆக்சுவலாக மாப்பிள்ளைக்கு. நம்ம அதை வீடியோஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக பார்த்து பார்க்குறது முக்கியம் இல்லை, கண்டிப்பாக துவா செய்யுங்க. சையது முகமது கலீஃபா ஷாஹிப் அவருடைய இல்ல திருமணத்துக்கு நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து அவருக்கு எனக்கு வீடியோ எடுக்க ஒரு பர்மிஷன் கொடுத்ததுக்கு நான் அவருக்கு நன்றி துவா செய்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து கலந்துங்க, கண்டிப்பாக துவா செய்யுங்க. துவா பர்க்கத் தான் கண்டிப்பாக முக்கியம். கண்டிப்பாக ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். துவா செய்யுங்க கண்டிப்பாக. ஓகே, இது நம்ம வீட்டு கல்யாணம். ஓகே, பாய்.
வாழ்த்தொழிக்க வந்த நபியே, வையம் வந்த நபியே, உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. வையம் எல்லாம் வாழ்த்தொழிக்க வந்த நபியே, வையம் வந்த நபியே, உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. செய்கை எல்லாம் கொள்கை வழி நின்ற நபியே, வழி நின்ற நபியே, எங்கள் சிந்தை எல்லாம் இன்ப நிலை தந்த நபியே. செய்கை எல்லாம் கொள்கை வழி நின்ற நபியே, வழி நின்ற நபியே, எங்கள் சிந்தை எல்லாம் இன்ப நிலை தந்த நபியே. வையம் எல்லாம் வாழ்த்தொழிக்க வந்த நபியே, வையம் வந்த நபியே, உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. தலைமறையா முகம்மது என்னும் காரணமின்றே யாவும் நிலை உறவே படைப்பதில்லை ஏகன் சொல்லிதே. தலைமறையா முகம்மது என்னும் காரணமின்றே யாவும் நிலை உறவே படைப்பதில்லை ஏகன் சொல்லிதே. அளவிடவே இயலாத அருளானவன், அளவிடவே இயலாத அருளானவன் அந்த ஆண்டவனின் அருள்கொடையே அண்ணல் நபியே. வையம் எல்லாம் வாழ்த்தொழிக்க வந்த நபியே, வையம் வந்த நபியே, உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. ஆண்டவனின் தேன்மறையை தந்த நபியே, என்றும் அறம் வாழ போதம் பல சொன்ன நபியே. ஆண்டவனின் தேன்மறையை தந்த நபியே, என்றும் அறம் வாழ போதம் பல சொன்ன நபியே. தீநெறியை பார்மதிக்க செய்த நபியே, தீநெறியை பார்மதிக்க செய்த நபியே, அந்த தீன் வளர்க்கும் செழுமழையே தெய்வ நபியே. வையம் எல்லாம் வாழ்த்தொழிக்க வந்த நபியே, வையம் வந்த நபியே, உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. அன்னை எங்கள் ஆமினார்தம் செல்வம் அல்லவா, நீங்கள் அன்பு மிகும் கதிஜாமனாளர் அல்லவா. அன்னை எங்கள் ஆமினார்தம் செல்வம் அல்லவா, நீங்கும் அன்பு மிகும் கதிஜா மணாளர் அல்லவா, பெண் திலகம் பாத்திமுத்தின் தந்தை அல்லவா. பெண் திலகம் பாத்திமுத்தின் தந்தை அல்லவா, நீங்கள் பெருமையுடன் வாழ்வதெங்கள் சிந்தை அல்லவா. வையம் எல்லாம் வாழ்த்தொழிக்க வந்த நபியே, வையம் வந்த நபியே, உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. செய்கை எல்லாம் கொள்கை வழி நின்ற நபியே, வழி நின்ற நபியே, எங்கள் சிந்தையெல்லாம் இன்ப நிலை தந்த நபியே. வையம் எல்லாம் வாழ்த்தொழிக்க வந்த நபியே, வையம் வந்த நபியே, உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன் விந்தை நபியே. உங்கள் வான் புகழை நான் இசைப்பேன். ரசூலாம் பாத்திமா ஜொஹரா பேரின்ப சுடராம் ஹாத்துன்னே ஜன்னா. மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாதவ கலை செல்வம், அவர் சரிதம் கேளுங்கள் திருப்புகழை பாடுங்கள். அவர் சரிதம் கேளுங்கள் திருப்புகழை பாடுங்கள். இந்திர சூலாம் பாத்திமா ஜொஹரா பேரின்ப சுடராம் ஹாத்துனே ஜன்னா. பிந்திர சூலாம் பாத்திமா ஜொஹரா பேரின்ப சுடராம் ஹாத்துனே ஜன்னா. மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாநிலம் போற்றும் மங்கையர் திலகம், மாதவ கலை செல்வம், மாதவ கலை செல்வம், அவர் புகழை பாடுங்கள் திருப்புகழை பாடுங்கள். அவர் சரிதம் கேளுங்கள் திருப்புகழை பாடுங்கள்.
மாணவி துணைவி அன்னை ஹதீஜா, மாண்புடன் நின்ற அழகிய ரோஜா. மாணவி துணைவி அன்னை ஹதீஜா, மாண்புடன் ஈன்ற அழகிய ரோஜா. தீநெறி படித்து வான்மறை முடித்து, தேநீர் படித்து வான்முறை கொடுத்து திருவுடன் வளர்த்தார்கள், தினம் திருவுடன் வளர்த்தார்கள். அவர் சரிதம் கேளுங்கள், திருப்புகழை பாடுங்கள், அவர் சரிதம் கேளுங்கள்.